ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ ரொம்ப நாளாக என்கிட்ட ஆசைப்பட்டு கேட்ட ஒரு விஷயத்தை தான் இப்போது இந்த வராகி அம்மா உன் கைகளில் ஒப்படைக்க வந்திருக்கேன். நீ எப்போது என்கிட்ட என்ன கேட்டாலும் அதனை நான் உனக்காக கொடுப்பேன்னு சொன்ன வாக்கை நிறைவேற்றும் விதமாக தான் நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் உன் கைகளில் ஒப்படைக்க போகிறேன். தேவையில்லாமல் வாழ்க்கையில் அப்படி நடந்துருச்சு இப்படி நடந்துருச்சுன்னு எதையாவது நினச்சி புலம்பிக்கிட்டே இருக்காத. என்ன நடந்தாலும் எல்லாமே சரியாயிரும். என் வாழ்க்கையில சந்தோஷம் வந்து சேரும். என் வராகி அம்மா என்ன காப்பாற்றுவாங்கன்ற அந்த நம்பிக்கையை உனக்குள்ள வச்சுக்கிட்டு முயற்சி செய். உனக்கு துணையாகவும் தாயாகவும் தோழியாகவும் தெய்வமாகவும் இந்த வராகி அம்மா இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படக்கூடாது. கடந்த சில காலத்துல உனக்கு வலியையும் வேதனையும் கொடுத்த விஷயங்களை எல்லாம் அழிச்சிட்டு இப்போ முயற்சிங்கிற விஷயத்தை பெருசா புரிஞ்சு செஞ்சுக்கிட்டு உன் கவலைகளை மறந்து கடமைகளை செய்து முன்னேற்றத்தின் பாதையில அடியெடுத்து வைக்க தயாராகு. கண்டிப்பா உனக்கான முன்னேற்றத்தை கொடுத்து உன் கைகளை உயர்த்தி உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய கடமை. என் செல்ல பிள்ளையான நீ எப்போதும் தைரியமாக இருக்கணும். நீ இந்த உலகத்தில் பிறந்ததற்கான அர்த்தத்தை இப்போது நான் உனக்கு காட்ட போறேன். ஒவ்வொரு நாளும் உனக்கு நல்ல நாளா சிறப்பான நாளாக இருக்கணுன்ற நம்பிக்கையோடு தானே தினமும் காலையில எந்திரிக்கிற. ஆனா ஒவ்வொரு நாளும் நீ எதிர்பார்த்ததை விட உன் வாழ்க்கையில பிரச்சனைகளும் துன்பங்களும் துயரமும் தான் அதிகமாக இருக்கு. அது எல்லாத்தையும் சரி செஞ்சு சூழ்நிலையை உனக்கு சாதகமாக ஆக்கி கொடுக்கணுன்ற நோக்கத்தோடு தான் இந்த வராகியம்மா இப்போது உன்னை தேடி வந்திருக்கேன். ஒரு பிரச்சனை சாதாரணமானதா அல்லது பயங்கரமானதான்றது உன் மனசுல தான், உன் கைகளில், உன் பொறுப்புல தான் இருக்கு. எந்த விஷயத்தையும் நீ எப்போதும் தெளிவான மனசோட யோசிச்சினா எந்த பிரச்சனையுமே உனக்கு பெருசா தெரியாது என் செல்லமே. நீ தெளிவான மனசோட ஒவ்வொரு விஷயங்களையும் கவனிக்கும் போது அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவதற்கான வழிகள் உன் கண்களுக்கு புலப்படும். நீ எப்பவும் பயப்படாம எல்லா விஷயங்களிலும் தைரியமா இரு. நேர்மறை எண்ணத்தை ஒருபோதும் கைவிடாதே. நானே உனக்கு எல்லாமுமாக இருந்து நீ எதிர்பார்த்த விஷயங்களையும் நல்லபடியா உன் வாழ்க்கையில நடத்தி கொடுக்கிறேன். உனக்காக ஒரு நல்ல திருப்பத்தை உண்டாக்கி உன் வாழ்க்கையில வெற்றியை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். இப்போது உன் வாழ்க்கையில வெளிச்சம் வரப்போகுது. நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் பெற்றுக்கொண்டு நீ மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு ஏற்ற வழிகளை இந்த வராகி அம்மா உருவாக்கி தரப்போறேன். நீ நம்பிக்கையோட முயற்சி செஞ்சு பொறுமையாக காத்திருந்தா மட்டும் போதும். அது நடக்காதோ இது நடக்காதோன்ற சந்தேகப்படாம நம்பிக்கையோட முயற்சியை மட்டும் செஞ்சுக்கிட்டே வா. எந்த விதத்திலும் எதிர்மறையாக யோசிக்காமல், தப்பு நடந்துருமோன்னு தவறுதலாக சிந்திக்காமல் உறுதியான நம்பிக்கையோட நீ இருந்தீனா உனக்கான நல்லது அனைத்தையும் நீ எதிர்பார்த்தது போல ஆசைப்பட்டது போலவே இந்த வராகி அம்மா உனக்கு நடத்தி கொடுத்துருவேன். உன் உடம்ப நல்லா ஆரோக்கியமாக கவனிச்சு பார்த்துக்கோ. நல்ல உணவை சாப்பிடு. நல்ல மனசோட உறுதியான நம்பிக்கையோட இரு.
உன் வாழ்க்கைக்கு ஒளியேற்றி உனக்கான நல்லதை செஞ்சு கொடுக்க இந்த வராகி அம்மா இருக்கும்போது நீ எப்போதும் மகிழ்ச்சியோட நம்பிக்கையோட உன் வாழ்க்கை வாழ தயாராகு. இப்போதைக்கு உன் உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் தான் மிகவும் முக்கியம். இந்த வருஷம் எல்லாமே நீ நினைச்சது போல நல்லபடியாக நடந்து எல்லா நலனையும் பெற்று என் ஆசியோடும் அருளோடும் நீ மகிழ்ச்சியோட இந்த வருடத்தை வாழ்வாய் என் செல்லமே. எப்போதும் உன் மனசுல நேர்மறை எண்ணங்கள் இருந்தாலே அதுக்கேற்றாற் போல இந்த வராகி அம்மா உன் வாழ்க்கையை அழகாக்கி கொடுத்துருவேன். எந்த சூழ்நிலையிலையும் நான் உன்னை விட்டு எங்கேயும் விலகி போக மாட்டேன். உன் கர்ம வினைகளையும் கஷ்டங்களையும் போக்கி உனக்கான நல்லது அனைத்தையும் நடத்தி கொடுக்குறேன். உன் நல்ல மனசும் உன்னுடைய நல்ல சிந்தனையும் இப்போது உன் வாழ்க்கையை அழகானதாக ஆக்கப் போகுது. நீ எப்போதும் நல்ல உடல் ஆரோக்கியத்தோட நீண்ட ஆயுளோடும் மன நிறைவோடும் மகிழ்ச்சியோடும் வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. தேவையற்ற கவலைகள் அனைத்தையும் உன் மனசுல இருந்து தூக்கி எறிஞ்சிடு. எப்போதும் வாழ்க்கையில ஜெயிக்கணும் மகிழ்ச்சி அடையணுன்றதை மட்டும் உறுதியா நினச்சிக்கிட்டு நிம்மதியாக வாழ தயாராகு. உன் ஆரோக்கியமும் உன் மன மகிழ்ச்சியும் உன் வாழ்க்கையை அழகாக ஆக்கப் போகுதுன்றதை நீ தெரிஞ்சுக்கோ என் செல்லமே. அதனால எப்போதும் மனசை மகிழ்ச்சியா வச்சுக்கோ, உடம்ப ஆரோக்கியமா வச்சுக்கோ. உன் மன பாரங்களையும் உனக்கு கஷ்டமாக இருக்கும் கசப்பான நினைவுகளையும் கால் தூசியாக நினைச்சு தட்டி விட்டுடு. இனி புதுசாக புத்தம் புதிய புத்துணர்ச்சியோட அழகான வாழ்க்கையை நீ வாழும்படி எல்லாவற்றையும் சிறப்பாக உனக்கு நடத்தி கொடுக்கிறேன். வாழ்க்கை உனக்காக நிறைய வாய்ப்புகளை வச்சுக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்கு. நானும் உன்னை ஆசீர்வதிச்சு உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி செய்கிறேன். நடந்து முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு விட்டுடு. நான் உன் கூட இருக்கும்போது இனி நீ போகும் பாதையெல்லாம் உனக்கு நான் வழிகாட்டுவேன். நீ எதிர்பார்த்த வாழ்க்கை உனக்கு வந்து சேர்வதற்கான காலம் வந்துருச்சு. எங்கே போகிறது என்ன செய்யறதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருந்த உனக்காகவே அடுத்து நீ எங்கே போகணும் எப்படி செய்யணுன்ற விடையை கொடுக்கவும் உனக்கு வழிகாட்டவும் இந்த வராகி அம்மா வந்திருக்கேன். உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்தையும் தீர்த்து உனக்கு ஒரு நல்ல தெளிவை நான் கொடுக்கிறேன் என் செல்லமே. நீ என்னிடம் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதிலாக இந்த வருஷம் உன் வாழ்க்கை இப்படியே உயர்த்தி உனக்கான நல்வாழ்க்கையை அமைச்சு தரப்போறேன். இனிமே உன்னை சுற்றி நடக்கிற எல்லாமே நல்ல விதத்தில் நடக்கும்படி நான் செய்ய போறேன். நீ எப்போதும் சுறுசுறுப்பாரு. உன் குடும்பமும் நீயும் இனி மகிழ்ச்சியாக வாழும்படி இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன். என் அருளால் அனைத்தையும் உனக்கு அழகாக்கி கொடுப்பேன். வாழ்க்கையில சொல்றது ஒன்று செய்யறது ஒன்றுன்னு செய்யறப்பவர்களிடம் நீ எப்போதும் விலகியே இரு. ஏன்னா பேசும்போது எல்லாருமே இனிக்க இனிக்க நல்லவர்கள் மாதிரியும் வல்லவர்கள் மாதிரியும் உண்மை பேசுறவங்க மாதிரியும் தான் பேசுவாங்க. ஆனால் செய்கிற செயலை பார்த்தா முகத்துக்கு நேராக ஒன்று சொல்லுவாங்க, செய்கிறது வேற ஒன்றா இருக்கும். முகத்துக்கு முன்னாடி சிரித்து சிரித்து பேசுகிறவங்க எல்லாம் முதுகுக்கு பின்னால் உன்னை பற்றி தப்பாக வதந்திகளை பரப்பி அவதூறாக பேசுபவர்களாக கூட இருக்கலாம். அப்படி யாராவது உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி உன் பக்கத்தில் இருந்தாங்கன்னா முதல்ல அவங்கள தூக்கி எறிஞ்சிட்டு நீ தனியாக வாழ்வது கூட சரியாகவே இருக்குமேன்னு செல்லமே.
உன்னை பற்றி தப்பாக பேசுகிறவங்க எல்லாருமே மனநலம் குன்றியவர்களாக குழம்பி போனவர்களாகவே இருப்பாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க மேலே கோபப்படாமல் அவங்கள ஒதுக்கி வச்சுட்டு உன் வாழ்க்கையில் நீ செய்ய வேண்டிய வேலைகளின் மீது விஷயங்களின் மீது கவனம் செலுத்து. உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி உனக்கு கிடைக்கும்படியும் எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும்படியும் இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன். சொந்தம் பந்தம் நட்பு எவ்வளவுதான் வலுவாக இருந்தாலும் எத்தனை வருஷங்கள் பழகினாலும் அவர்கள் மூலமாக உனக்கு நல்லதே நடந்திருந்தாலும் எப்போதும் நீ கொஞ்சம் கவனமாக இருந்துதான் ஆகணும். ஏன்னா கண்ணிமிக்கிற நொடி பொழுதில் மனிதர்களின் மனசும் இதயமும் எப்படி வேண்டுமானாலும் மாறும். அதனால தான் சொல்கிறேன், யாராவது மாறிட்டாங்க, யாராவது நீ நினச்சதற்கு மாறா எதையாவது செஞ்சுட்டாங்க, எப்படியாவது நடந்துக்கிட்டாங்கன்னா உடனே அவங்கள பற்றி குறை சொல்லாமல் அவங்கள வெறுக்காமல் அவர்கள் அப்படி மாறிட்டாங்க, ஏதோ ஒரு சூழ்நிலை அவங்கள மாற்றிருச்சுன்னு புரிஞ்சுக்கிட்டு அதை அமைதியாக ஏற்றுக்கொண்டு உன்னை நீயே தனியாக தூக்கி கொண்டு தனியாக போராட தயாராகு. இந்த வராகி அம்மா எப்போதும் உன் கூட தானே இருக்கேன். அப்போ யார் உன்னை விட்டு போனாலும் எது உன்னை விட்டு போனாலும் நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். யாருமே நினச்சி பார்க்காத அளவுக்கு, நீயே நம்ப முடியாத அளவுக்கு இந்த வராகி அம்மா உன் வாழ்க்கையை வெற்றி வாழ்க்கையாக மாற்ற போகிறேன். எல்லா விதத்திலும் உனக்கு துணையாக இருந்து நான் வழிகாட்டும் போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. நீ எதிர்பார்த்த அனைத்தையும் நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன் என் செல்லமே. நீ கஷ்டப்படும் போது உன் கூட இருந்தவர்கள் அனைவருக்கும் நீ எப்போதும் நன்றி உணர்வோட இரு. உன்னை கைவிட்டவர்களுக்கெல்லாம் நீ நன்றி கடன் தான் சொல்லணும். ஏன்னா கஷ்டத்தில் உன் கூட இருந்தவங்க உனக்கு ஒரு வகையில் உதவி செஞ்சாங்கன்னா உன்னை கைவிட்டவர்களும் கூட உனக்கு தைரியத்தை கொடுத்து ஏதோ ஒரு வகையில் உனக்கு நல்லதை தான் செஞ்சுருக்காங்க. சில பேர் உன்னை கைவிட்டதால, சில பேர் உனக்கு உதவி செய்ய மறுத்ததால் தானே உனக்குள்ள இன்னமும் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகி நீயாகவே வெகுண்டெழுந்து வைராகியத்தோட வாழ்க்கையை ஜெயிக்க தயாராயிட்ட. ஆக மொத்தத்தில் உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதில் இருக்க நல்லதை மட்டும் நீ எடுத்துக்கோ. யாரையும் நம்பாம உன்னையே நீ நம்பி நிற்கும் போது இந்த உலகம் உன் காலடியில் வந்து விழுந்து கிடக்குன்றதை நீ புரிஞ்சுக்கோ. எந்த வலியும் வேதனையும் உன்னை உடைக்க முடியாது. வலியும் வேதனைகளும் சேர்ந்துதான் உன்னை உருவாக்கியிருக்குன்றதை நீ புரிஞ்சுக்கோ. இந்த வராகி அம்மா உன் கூட இருக்கும்போது இனி எல்லா நேரமும் உனக்கு நல்ல நேரமாகவே இருக்கும். எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுத்து உன் வாழ்க்கையில வெற்றி உண்டாகும்படியும் அடுத்தடுத்து பல அற்புதங்கள் நிகழும்படியும் நல்லதே நடக்கும்படியும் உன் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும்படியும் இந்த வராகி அம்மா செய்வேன். நீ கேட்டதெல்லாம் கிடைக்கும். நீ ஆசைப்பட்டது அனைத்தும் உன் வாழ்க்கையில நடக்கும் என் செல்லமே.